பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா Tommy கூட சேர்ந்து இப்போ குளிக்க போகிறோம். வெயில் சம் Tommy தூக்கின்னு வந்தாச்சு. சம்பவம் பண்ண வேண்டியதான். Welcome to excel Kannan video channel. நான் இது கைனி பக்கம் வந்துக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம மொட்டை அடி மொட்டை வெயிலில் கைனியில் குளிக்கலான்னு வந்திருக்கோம். இந்திய தொலைக்காட்சியில் முதன் முறையாக Excellent Kannan கைனியில் குளிக்க போகிறார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா Tommy கூட சேர்ந்து இப்போ குளிக்க போகிறோம். வெயில் செம்மையடி தான். வீட்டில் குளிக்கலான்னு பார்த்தேன். வீட்டில் குளிக்கிறத விட கைனியில் வில்லேஜ் வில்லேஜ் சைடில் இருக்கிறதால கைனியில் குளிக்கலாம்னு இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு மோட்ரு உள்ளே இப்போ தான் மோட்ரு ஸ்டார்ட் பண்ணி Tommy கூட சேர்ந்து குளிக்க வேண்டியதான்.
ஹீரோ நம்ம ஹீரோ பாரு நாலு.
Tommy
பைத்தியக்கார பைலட் அந்த.
குளிக்க போகிறோம். Tommy இவ்வளோ Tommy தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. வெயில் ரொம்ப. Tommy தூக்கின்னு வந்தாச்சு. சம்பவம் பண்ண வேண்டியதான். நான் தனியாக நான் மட்டும் தான் குளிக்க போல. தண்ணி பார்த்தாலே ஒரு குளிச்சுட்டு போயிடலாம். சண்டே ஃபுல்லாக இந்த தண்ணியிலே கிடக்குறோம், ஃபீல் பண்றோம். வந்தா தண்ணி விட்டு நான் வராம வேற எங்கேயும் வராம. இப்போ எங்க போறேன்னா சாமியை பிடிச்சின்னு வரதான் போறோம். திரும்பி குளிப்பாட்டத்துக்கு வருமா வராதான்னு தெரியல. நம்மளை பார்த்தோன்னே பயந்து ஓடுது Tommy. அதை பாருங்க, சரா பத்துன்னு இருக்குது. நம்மளுக்கே ஆட்டம் காட்டுது, புச்சி போயிட போறேன்னு சொல்லிட்டு. அது வராது, அவள் தான். நீ குளிக்காம கப்பாவே கடை. சரி வாங்க நம்ம குளிக்க. தண்ணி ஊட்டி அந்த வரத்துக்கு மனசால இல்லை. பார்த்து சின்ன வயசுல இந்த தொட்டியில் தான் குளிச்சிருந்தோம்.
என்னை யாராலையும் அழிக்க
ஜாலியாக இருக்கும். தொட்டி ஃபுல்லாக தண்ணி ரொம்பிட்டு இந்த ஓட்டை வழியாக வந்தேன். ஜாலியாக குளிச்சிருந்தோம். ஏதோ உடஞ்சிட்டு இருக்குது. ஒருத்தர் டிராக்டர் கழுவுறதுன்னு சொல்லிட்டு அந்த வண்டி விட்டு இது வச்சுட்டாரு. அதனால கீழே உடஞ்சி போயிடுவாச்சு. இதெல்லாம் தொட்டி இருந்தால் வேற லெவலில் இருக்கும். சாமி வர சாமியை கூட்டிட்டு சரி குளிப்பாட்டலான்னு பார்த்தேன். ஜில்லுன்னு இருக்க ஓடுது.
நல்லா போஸ்டா அடிங்க.
Tommy வராரு வராரு, இப்படி இப்படி இப்படி. Tommy உசாரா ஓடுது. Tommy வா, ஓடிச்சு. நான் புடிச்சி மோ புடிச்சிட போறேன்னு சொல்லிட்டு ஓடிச்சு. நம்ம குளிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்னு ஆசை. என்ன ஒன்று, இந்த தண்ணியை விட்டு ஏந்துக்க ஏந்துக்க மனசு வர மாட்டேங்குது. வெயில் டைம்ல மல்லாக்கப்பட்டு உத்தரத்தை பார்க்கறது நான் சொல்ல மாட்டேன்.
இப்படி அநியாயமா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. Tommy வற்புறுத்தி குளிப்பாட்டி இருக்கலாம், எனக்கு வற்புறுத்தலாம் பிடிக்காது. அது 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 வழியிலே போட்டோம். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. பாய்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.